நண்பர்களுக்கு வணக்கம். பெரியாரின் வைரல் வீடியோ அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை சமீபத்தில் நேற்று யூடியூப் தளத்தில் பார்த்தேன். அந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சத்துக்கு மேலே வியூ போயிருக்குது. 1000க்கும் 1900 கமெண்ட்டுகள் அப்படியே பெரியார் மேல பெரியாரை எதிர்த்து சங்கிகள் எல்லாம் போடுறாங்க. அவர்களுடைய யாத்ரீகன் அப்படிங்கிற யூடியூப் தளத்தில் தான் போடப்பட்டிருக்கு. அதாவது அவர்கள் சார்ந்த பார்ப்பனியம் சனாதனம் சார்ந்த யூடியூப் சேனலுங்கிறதுனால அந்த கூட்டமே அதை அதிகமாக பார்த்திருக்கிறது. அது ஒரு அல்காரிதம் அப்படித்தானே அந்த வீடியோக்களை கொண்டு சேர்க்கும். அந்த அடிப்படையில் பார்த்ததில் 99% பேர் அவர்கள் ஆட்கள் தான். பார்த்ததில் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் கமெண்ட் போட்டதில் பெரும்பகுதி பேர் அவர்கள் தான். அவர்கள்னா நான் வந்து பார்ப்பனர்கள், பார்ப்பனர்களுக்கு சேவகம் செய்கிற சூத்திர சங்கிகள், இன்னைக்கு முழுவதுமாக சங்கியாக மாறி நிற்கிற நியோ சங்கிகள், தம்பிகள், சங்கிகளை விட வீரியம் நிறைந்தவர்களாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பக்கம். இப்போ பெரியாரை சீமான் இழிவுபடுத்தி பேசியதற்கு பின்னாடி பெரியாரினுடைய பிம்பத்தை அடித்து நொறுக்க வேண்டும்னு நாக்பூர் முதலாளிகள் இட்ட கட்டளையை, அவர்கள் காலால் இட்ட பணியை தலைமேல் சுமந்து திரிந்து அதை செய்து கொண்டிருக்கிற சீமானின் பேச்சுக்கள் இணைய வெளியில் பகிர்ந்து கொண்டிருக்கப்படுகிற இந்த வேளையில் பெரியாரின் பேச்சுக்களும் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. சீமான் இப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றும் போது நான் நண்பர்களிடம் வந்து கேட்டேன், இதை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது பெரும்பகுதி தோழர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பெரியார் இதுவரை விமர்சிக்கப்படாத, அதாவது மலினமாக விமர்சனிக்கப்படாத இடத்தில் இருந்தார். ஆனால் இந்த நிலையை சீமான் உடைத்து விடுவார், உடைத்து விட்டார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. எந்த சங்கி வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை இவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னாங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லவே இல்லை. ஏன் அப்படின்னா, பெரியார் தன் வாழும் காலத்திலும் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார், இழிவுபடுத்தப்பட்டிருக்கிறார், மலம் வீசப்பட்டிருக்கிறது, கல்லால் அடிக்கப்பட்டிருக்கிறார், எல்லா விதமான பிரச்சனைகளையும் சந்திச்சிருக்கிறார். ஆனால் அதையும் தாண்டி அவருடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் நிலைத்து நின்று கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பெரியார் அவருடைய அந்த கொள்கைகள் பெரியாரை இழுத்து செல்லும். பெரியாருங்கிறது தனி நபர் இல்லை, அவர் ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தை வீழ்த்த வேண்டும்னு நினைக்கிறவன் எந்த வடிவத்தில் வந்தாலும் சரி, எந்த வேஷத்தில் வந்தாலும் சரி, எந்த விதத்தில் அவன் பேசிக்கொண்டு பாட்டு பாடினாலும் நடனமாடினாலும் சரி, அவன் பார்ப்பனியத்தின் நாக்பூரின் கைக்கூலி என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்போ இவர்கள் அந்த வீடியோ பகிர்றாங்க. பகிர்ந்து விட்டு கீழே கடுமையான விமர்சனம், பெரியார்னு போடாதீங்க, அப்புறம் சொரியார் அந்தந்த மாதிரி என்னென்னலாமோ கெட்ட கெட்ட வார்த்தைகளில் கடுமையான வார்த்தைகளில் விமர்சனத்தை பண்ணியிருக்காங்க. என்ன பேசுகிறார் அந்த கிளிப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலப்பதிகாரத்தில் என்ன இருக்கிறது? தமிழ் தமிழ்னு சொல்கிறோம், எது சிறந்த காப்பியம்னு கேட்டால் சிலப்பதிகாரம்னு சொல்கிறோம். சிலப்பதிகாரத்தை ஆரம்பித்த உடனேயே அதாவது அந்த காப்பியம் ஆரம்பித்த உடனேயே திருமணம் நடக்குது. திருமண காட்சி முடிஞ்சு அடுத்த கட்டமாக அவன் வந்து கூத்தியா வீட்டுக்கு போகத்தான் அவன் கவனமாக இருக்கிறான். இப்படித்தான் இந்த இதே போகுது. இதை வந்து சிறப்புன்னு வேற சொல்றானே, இது எந்த அளவுக்கு கேவலம் அப்படின்னு சொல்லி நான் இதை பேசினேன். நான் இதை வந்து பச்சையப்பா காலேஜில் பேசினேன். பச்சையப்பா காலேஜில் பேசும்போது அங்கே படித்த அங்கே வேலை செய்கிற ஒரு ப்ரொஃபஸர் என்ன சொல்கிறாரு, அப்படி இல்லை, கண்ணகி அந்த அளவிற்கு ஒரு கவர்ச்சியாக இல்லை, யாரு கோவலனை கவர்கிற அளவிற்கு கவர்ச்சி கண்ணகிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி லாஜிக்காக பேசினாப்புல. உனக்கெல்லாம் எதுக்குடா சம்பளங்கிற அளவிற்கு நான் நினைத்தேன், இவனுக்கு இவ்வளவு சம்பளத்தை கொடுத்து உட்கார வச்சு ஒரு ப்ரொஃபஸராக உட்கார வச்சிருக்கேமே அப்படின்னு வேதனைப்பட்டேன் அப்படின்னு பேசுகிறார்.
அவன் ஜவுளியா வீட்டுக்கு போனது தப்பு தான், அது அவன் பேர்ல தப்பு இல்லை. கண்ணகே கவர்ச்சியா இல்லை, அதாவது புருஷன் கண்ணுக்கு அழகா இல்லையா அவ அப்படியே சொன்னான். பச்சையப்பாஸ் காலேஜ் புலவர் நினைச்சேன் நான், இப்படிப்பட்டவனுக்கெல்லாம் புலவர் வேலை கொடுத்துருக்காங்களேன்னு.
பெரியாரை பொறுத்தவரையிலும் ஆல்வேஸ் எ லாஜிக் பர்சன். நீங்கள் வந்து உங்களுடைய பிற்போக்குத்தனமான எண்ண ஓட்டத்திலிருந்து சிலப்பதிகாரத்தில் அந்த இலக்கிய நயம் இருக்கிறது, நமது தொன்மை இருக்கிறது, எல்லாம் சரிதான். அவர் சொல்றதுல லாஜிக்கில் என்ன தப்பு இருக்கு? கண்ணகி சிறந்தவள். எதுக்காக சிறந்தவள்? அவள் புருஷன் எங்கே போனாலும் சரி அவனுக்காக பின்னாடியே போவா. அவன் நாட்டை இழந்து, அவனுடைய சொத்தை இழந்து, நகைகளை இழந்து, வளத்தை இழந்து, எல்லாம் இழந்து பின்னாடி போய் பிச்சைக்காரன் ஆனதுக்கப்புறம் அவள் பின்னாடியே போகிறது. இதுதான் பதிபக்தி, அதுதான் கற்பு நிலை அப்படின்னு போதித்ததுதான் இந்த சிலப்பதிகாரம். அப்போ அந்த இடத்தில் இதை சொல்றாரு. ஒரு ஆண் எப்படி வேண்டுமானாலும் அவன் திருமணமான உடனேயே வேறொரு பெண்ணை நினைக்கிற கூத்தியா வீட்டுக்கு போகிறவனாக இருக்கிறான். ஆனால் மனைவி அவனோடு கடைசி வரலும் இருந்து அவனுக்காக வாதாடி இந்த மதுரையை எரிக்கிறாங்கிறது அந்த காவியம், சரிங்களா? அப்போ அதை விமர்சிக்கிறார். இதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அடுத்து சொல்றாரு, பெய்யன பெய்யும் மழைன்னு சொல்லியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன அப்படின்னு சொல்லி, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை அப்படிங்கிறது பக்கத்தில் ஒருத்தர் சொல்லி கொடுக்குறார். ஆமாம், அதுக்கப்புறம் அவரே பொருள் சொல்றார். பெரியாருக்கு தெரியாததில்லை, ஆனால் அந்த வயதிலும் அந்த விஷயங்களை அவ்வளவு ஞாபகத்தில் வைத்து கருத்தில் கவனமாக, சொற்கள் மாறி இருக்கலாம், ஆனால் அந்த கருத்துல எந்த மாற்றமும் இல்லாமல், புருஷன் காலடியிலே கிடக்கணும், அவ வந்து மழை பெய்யுன்னு சொன்னா பெய்யணும்னு சொல்லி எழுதி வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு.
ஆமா, மன்னிக்கணும். நன்றி. சாமி கும்பிட மாட்டா, புருஷனே தான் கும்பிடுவா. அவ மழை பெய்யும்னா பெய்யணுமா, அந்த பையன் தேவையால கும்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்.
எனக்கு விவரம் தெரியவே கடந்த காலங்களில் ஒவ்வொரு நபருக்கும் ரெண்டாவது மனைவி அல்லது ஒரு அந்த கீப்புங்கிறது இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒன்று வச்சுருப்பாங்க, பக்கத்து தெருவிலையோ அல்லது பக்கத்து ஏரியாவிலையோ வேற ஒன்று வச்சுருப்பாங்க, வேறு பக்கத்து ஊர்லேயோ ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறது. அதாவது ஒரு ரெகுலரைஸ்டு ப்ராஸ்டியூஷன் இங்கே வந்து பெரிய அளவில் கிடையாது நம்ம சமூகத்தில். ஆனால் தனக்கு தேவையான ஒன்றை வைத்துக்கொள்வது, ஒன்றையோ இரண்டையோ ஏன் நான்கையோ வசதிக்கேற்ற மாதிரி வச்சுக்கிறது உண்டு. தாத்தா பாட்டி காலகட்டத்தில் உள்ளவர்களுக்கு அந்த தாத்தா பாட்டிட்டெல்லாம் கதைகளை கேளுங்கள், அவர்கள் தாத்தாக்கள் எத்தனை வைத்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் வேடிக்கையெல்லாம் சில நேரங்கள் நடக்கும். அவர் எங்கள் அப்பாவுக்கு பிறந்தவன்னு சொல்லி சிலர் சொல்லுவாங்க சில நபர்களை பார்த்து. இதெல்லாம் நம்ம கண் முன்னாடி நடந்திருக்கு. இப்படி இருந்த ஒரு சமூகத்தில் பெண்ணு படிதாண்டக்கூடாது, அவ தன்னுடைய ஆசைகளை வெளிப்படுத்தக்கூடாது, அவ அடக்கி ஒடுக்கமாக இருக்கணும்னு சொன்னவர். அதே பேச்சின் தொடர்ச்சி இந்த இணையதளத்திலே கிடைக்குது. அவர் வந்து எவ்வளவு மோசமான சமூகமாக நாம் இருந்திருக்கிறோம், ஒரு பெண் துள்ள துடிக்க கொண்டு போய் நெருப்பில் போட்டுறானே, இவன் நல்லா இருப்பானா, இப்படிப்பட்ட சமூகத்தில் நாம் இருக்கிறோமே, வெள்ளைக்காரன் எப்படி எப்படியெல்லாம் வந்து நம்மளை பற்றி எழுதி வைத்திருக்கிறான் பாருங்க. நான் வந்து போகாத ஊரே இல்லை. நான் ரஷ்யா போயிருக்கிறேன், பிரஷ்யா போயிருக்கிறேன், டென்மார்க் போயிருக்கேன், எல்லா பக்கமும் போயிருக்கிறேன். அங்கே எல்லாம் நம்மை பற்றி என்ன சொல்கிறான்? கேவலமாக நம்ம புராணங்களை இழித்து பேசுகிறான். அவனுடைய அறிவியல் என்பது நம்மை விட முன்னேறியதாக இருக்குது. இங்கே வந்து இந்துக்கள்னு சொல்லிக்கிட்டு இந்தியர்கள் பல்வேறு சாமிகளை வைத்திருக்கிறார்கள். சாமிக்கு பல மனைவிகள், பல வைப்பாட்டிகள், கூத்தியா வீட்டுக்கு போகிறதே பல சடங்காக, வருடம் முழுவதும் அதுவே சடங்கு, கல்யாணம், இப்படியே வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்மளை குறித்து இழிவாக எழுதி வைத்திருக்கிறான் அப்படின்னு பேசுகிறார். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 75-80 ஆண்டுகளுக்கு முன்னால் பேசப்பட்ட அதி அற்புதமான உரைகள் அவை. நீங்கள் இதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுகிற பெரியாரை வந்து வன்மத்தோடு திட்டுகிற கூட்டத்துக்கு கேட்டால் அது ஏற்கனவே முன்முடிவோடு இருக்கிறவங்க, அவங்களுடைய மூளையில் இதெல்லாம் வந்து நியாயமாக போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இதை அவர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடம் யார் திட்டுகிறவர்கள், இதை பெரியாரை வஞ்சிப்பவர்கள், பெரியாரை ஏசுகிறவர்கள், இவர்கள் வீட்டு பெண்களிடம் போட்டு காட்டுங்க. இப்படி ஆணுக்கு ஒரு நியதி பெண்ணுக்கு ஒரு நியதின்னு வச்சிருக்கிறானே, இது சரியா? ஒழுக்கம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் சரியில்லை, சமம் இல்லையா? பெண் ஏன் அடிமையானால பெரியார் அதானே சொல்றாரு.
கற்பு என்பது ஒரு சம உரிமை கொண்டதாக, சமத்துவம் உடையதாக. அந்த கற்புக்கு பல வார்த்தைகள் போட, சமத்துவமான கற்பு, சம உரிமை கொண்ட கற்பு, மெய்யான கற்பு. அந்த கற்பு எந்த நிலையில் இருக்கும்? அது ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்குமாக சமநிலையில் சமத்துவத்தோடு நிலவக்கூடிய கற்புன்னு கற்பை பற்றிய விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். அப்புறம் அவர் கல், அதை அந்த ஆரம்பிக்கும் போதே கல் என்பதை பகுபதமாக்கி பார்த்தால் என்ன பொருள், பகாபதமாக்கி பார்த்தால் என்ன பொருள், அந்த கான்செப்டை எப்படி அது வட இந்தியாவிலிருந்து பார்ப்பனர்கள் ஆரியர்களிடமிருந்து வந்தது, அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பேசுகிறார். சும்மா போகிற போக்கில் அவர் பேசியவர் இல்லை. அதனால் நாம் எதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சோமோ, 3.75 லட்சம் வியூஸ் ஏற்கனவே இது இணைய வழியில் நமது தோழர்கள் போட்டது 45,000 50,000 போயிருக்குது. ஆனால் 3.75 லட்சம் வியூஸ் அவர்கள் எதிர்த்தரப்பில் போட்டு போயிருக்கு அப்படின்னு சொன்னால், ஒன்று அவனுடைய எரிச்சலை கூட்டி இருக்கிறது, இன்னொன்று பார்த்ததில் பகுதி பேர் நம்ம ஆள்கள் இருப்பாங்க, அவர்கள் வீட்டு பெண்களும் கூட இருக்கலாம். அவர்கள் சிந்திப்பார்கள், நடுநிலையாளர்கள் சிந்திப்பார்கள், சிந்திக்கிற ஆற்றல் உள்ளவர்கள் சிந்திப்பார்கள். இன்னைக்கு அதாவது 70-80 வருடங்களுக்கு முன்னால் பெரியார் பேசினார். இன்னைக்கு பெண் விடுதலை, பெண் சமத்துவம் என்பது ஒரு மேம்பட்ட நிலையை அடுத்த கட்டத்தை எட்டி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பெரிய மாறுதல்கள் பெண்கள் வாழ்க்கையில் நடந்திருக்குது. திருமண வயதை பற்றி சொல்றாரு. நாம கண்டிப்பாக 20 வயதுக்கு மேலே தான் திருமணம் பண்ணி கொடுக்கணும். 15 வயசுன்னு வச்சிருக்கிறோம், அதெல்லாம் தப்பு. 18லாம் கூட கூடாது, 20 வயதுக்கு மேலேன்னு வைக்கணும் அப்படி பேசுகிறாரு. எப்போ 80 90கள் வரையிலுமே தமிழ்நாட்டில் பல ஊர்களில் குடிசைகளில் ஓலை வீடுகள் இருந்துச்சு. அங்கே விளக்குகள் கூட, மின் விளக்குகள் கூட கிடையாது. உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்கிற வேட்டி சேலைக்காக காத்து கிடந்த காலம் ஒன்று உண்டு. இன்னைக்கு இந்த சேலை வேண்டுமா அந்த சேலை வேண்டுமான்னு நாம் ப்ரொடக்ஷனில் வேற எல்கையை போய் தொட்டு விட்டோம். இன்றைக்கும் ஏழைகள் கஷ்டப்படுகிறவர்கள் இருந்தாலும் கூட ஒப்பீட்டு அளவில் கடந்த 30-40 வருடங்களில் ஏற்பட்ட மாற்றம் என்பது மிகப்பெரியது. அது பெண்கள் வாழ்வில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை, தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அப்போ பெண்ணாக பிறந்த ஒவ்வொருவரும் பெரியாரின் பேச்சை கேட்டால் எவ்வளவு முந்தைய காலகட்டத்தில் மார்பில் ஒரு ஜாக்கெட்டு போடாத கிழவிகளையும் பெரிய பெண்களையும் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கிறேன். வாழ்நாளிலேயே ஜாக்கெட்டு போட்டது கிடையாது. இன்னைக்கு அந்த காலகட்டத்தில் பாம்படம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பெண் விடுதலை பற்றி பேசுகிறார். இப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
காதில் இவ்வளோ பெரிய குண்டலம், மார்புக்கு ஒரு ஜாக்கெட்டு கிடையாது, வெத்தலை போட்டுக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் பெண் விடுதலை பற்றி, வெளிநாட்டுக்காரனுடைய வாழ்க்கையை பற்றி இதையெல்லாம் ஒப்பிட்டு பேசுகிறாருன்னா பெரியாருடைய விஷன்கிறது எவ்வளோ பெருசு. இன்றைக்கி டிசிஎஸ் வருது, இவ்வளோ பெரிய கம்பெனிகள் வருது. இன்றைக்கி பெண் தானே சம்பாதித்து தானே வீடு கட்டுகிறாள். தாய் தகப்பன் வந்து படிக்க வைக்கிறாங்க. பொட்டை பிள்ளையா இருந்தாலும் அந்த பெண் போய் வேலை செய்து அது கொண்டாந்து வீட்டை நிறை செலுத்துகிற காலம் இருக்கிறது. அவர்களே கார் வாங்குகிறார்கள், அவர்களே தங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். சுய உரிமை இருக்குது, சுய நிர்ணய உரிமையெல்லாம் பெற்றிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வலுவான காலகட்டத்தில் பெண் விடுதலை பேசுவது, அதை வந்து அவதானிப்பது என்பது வேறு. அந்த காலகட்டத்தில் கூட பெரியாரை பற்றி இப்படி இழித்தும் பழித்தும் பேச முடியுதுன்னா இவர்கள் எவ்வளவு பிற்போக்குவாதிகள், எவ்வளவு வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எதிரானவர்கள், இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப இவர்களின் பாதையில், இப்போ பெரியார் சொன்ன பாதையில் பெரியாரின் முற்போக்கு கருத்துக்கள் சமூகத்தில் அவர் நினைத்த அளவிற்கு மாற்றத்தை நிகழ்த்தவில்லை. இன்னைக்கு தேதிக்கு அவர் இருந்தார்னா அவர் இன்னும் 100 வருடங்களுக்கு அப்பால் வருகிற பெண்களின், சமூகத்தின், மக்களின் வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்னு சிந்திச்சிருப்பார். அவர் நிகழ்காலத்துக்கு மட்டும் செயல்படுபவர் அல்ல. நிகழ்காலத்தால் என்ன சாதிக்க முடியுமோ அதை செய்து கொண்டு எதிர்காலத்தில் எதை பெற வேண்டுமோ அதையும் சிந்தித்து கொண்டிருந்த ஒரு மிகப்பெரிய சிந்தனையாளன், செயல்பாட்டாளன். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு தொலைதூரத்தில் அடுத்து வருகிற சந்ததி பற்றியெல்லாம் சிந்தித்திருப்பார். ஆனால் அன்னைக்கு அவர் சிந்தித்ததை கூட இன்றைக்கு நாம் முழுவதுமாக நிறை செலுத்த முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். சீமான் மாதிரியான தற்குறிகள் பெரியார் பேரை சொல்லி வளர்ந்துவிட்டு இன்னைக்கு சங்கிகள் பக்கத்தில் போய் நின்று இப்படி பெரியாரை அவதூறு பேசி கொண்டிருக்கிற நேரத்தில், இப்படிப்பட்ட ஜென்மங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் தான் பெரியார் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்துக்குள்ள விதைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இன்னைக்கு பல்வேறு பட்ட மக்களும் ஒரு குறிப்பிட்ட சாதி, வகுப்பு, வர்ணம்னு இல்லாம, வர்க்கம்னு இல்லாம எல்லா தளத்து மக்களும் அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து படித்து முன்னேறி இருக்கிறார்கள்னா அது பெரியாரின் போதனையால் நடந்த மாற்றம், திராவிட இயக்கம் கொண்டு வந்த மாற்றம், பெரியாரின் உணர்வு நிலை, அதுதான் திராவிட இயக்கம். பெரியாரினுடைய சிந்தனை போக்கு அது உருவாக்கி இருக்கிற மாற்றம். அப்படியே பின்னோக்கி அப்படியே தூக்கி அப்படி உத்தரப்பிரதேசத்துக்கு பார்ப்போம். கும்பமேளா நடக்குது, மொட்டைக்குண்டி சாமியார்கள், அம்மன சாமியார்கள் எல்லாம் ஓடி வர்றாங்க. அவர்கள் நடத்துகிற வித்தைகளும் இத்தனை கேவலமான, அதாவது அதை புனிதம் அது இதுன்னு எதை போட்டு மழுப்பினாலும் இவ்வளவு மோசமா ஒரு நிர்வாணமாக இருக்கக்கூடிய சாமியார்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கிற ஒரு திருவிழா இத்தனை கோடி பேர் பார்க்கிறார்கள், இவ்வளவு வரவேற்பு கொடுக்கிறார்கள்னா எவ்வளவு மோசமான நிலையில அந்த மாநிலம் இருக்கிறது.
இப்போ இதை ஒப்பிட்டு பார்க்கணும். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு நான் இன்னொரு வீடியோவும் பார்த்தேன். அந்த வீடியோவில் காதலர்கள் பைக்கில் போகிறாங்க. இந்த அகோரி மாதிரியான சாமியார் போட்டு அடிக்கிறான் சாட்டையை தூக்கிட்டு. இந்த தைரியம் எப்படி கிடைக்குது? ஒரு பொது வெளியில் காதலன் காதலியாவோ அல்லது புதுமண தம்பதியாவோ கணவன் மனைவி ஏதோ ஒன்று, அண்ணன் தங்கச்சியாக கூட இருக்கலாம். இவன் என்ன முடிவு பண்ணான்? இவன் ஏதோ ஒரு முடிவோடு முன்முடிவோடு அவர்கள் காதலர்களாகத்தான் இருக்கணும். அப்படி இருந்தாலுமே உனக்கு என்ன பிரச்சனை? காதலால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? காதலிக்க கூடாது. காதலிச்சா அது சனாதன குற்றம். ஏன்னா சனாதனத்தில் இருக்கக்கூடிய சாதியத்தை உடைக்கக்கூடிய கருவியாக காதல் இருக்குது. அதனால் போட்டு அடிக்கிறான். இப்படி ஒரு காட்டு மிராண்டி சமூகமாக இன்னைக்கும் வடநாடு இருந்து கொண்டிருக்கிறது. தென்னாட்டில், அதுவும் தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னணியில் பெரியார் இருக்கிறார். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் திராவிட மண், இதுதான் பெரியார் மண். அங்கே இருக்கக்கூடிய ஆரிய மண்ணினுடைய நிலைமையை நாம் ஒப்பிட்டு பார்த்து புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.